அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் நம்மளுடைய பாண்டியாபதியினுடைய நம்மளுடைய சிஞ்சோர் தென் கப்ரியல் தெக்ரூஸ் வாஸ் கோமாஸ் பரதவர்ம பாண்டியன் அவர்களுடைய நினைவு நாள். நம்மளுடைய வரலாறு மிகப்பெரிய வரலாறு, நம்ம எல்லாம் தெரிஞ்சது. ஆனால் அது ஒரு சின்ன வட்டத்துக்குள்ள அரசியலுடைய சூழ்ச்சிகளாலையும் நம்ம எந்த இது இல்லாமல் அடிபட்டு கடந்த நாட்கள்ல இருந்து இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம மீண்டெழுந்து வாரோம். அதனுடைய தொடர்ச்சியாக இன்னைக்கு நம்ம கூடுதாழையில நம்ம உறவுகள் எல்லாம் ஒன்றா சேர்ந்து ஐயா பாண்டியாபதியினுடைய நினைவாக ஒரு கம்பம் அமைச்சிருக்காங்க, நினைவு தூண் ஒன்று அமைச்சிருக்கிறாங்க. இந்த கொடியை வந்துட்டு கூடுதலாக மக்களுக்கு முதல் கண் எங்களுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். வரக்கூடிய காலங்கள்லாம் நம்மளுடைய வரலாறுகளை தொடர்ந்து பேச ஆரம்பிக்கணும். எல்லா ஊர்கள்லையும் மற்ற தலைவர்களுக்கு அவங்க நிகழ்வு எடுக்கிறாங்க, மற்ற கட்சிக்காரங்களுக்கு நிகழ்வு எடுக்கிறாங்க. நம்மளுடைய வரலாறு ஏகப்பட்ட வரலாறு 1 2 1000க்கு மேல கிடக்கு நம்மளுடைய வரலாறுகள் பேசுறதுக்கு. அப்ப அந்த மாதிரி வரலாறுகள் வெளியே கொண்டு வந்து பேசுறதுக்கு கம்பம் அமைக்கணும், ஊருக்குள்ள இதை பத்தி பேசணும், சமுதாய கூட்டம் நடத்தணும், சமுதாயத்தை ஒருங்கிணைக்கணும். இதுக்கப்புறம் வரக்கூடிய காலங்களில் நமக்கான தேவை, காலத்தின் தேவை நமது ஒற்றுமை. நம்ம எந்த காரணத்தை கொண்டு இனி யாருக்கிட்டையும் அடிச்சுட்டு பிடிச்சிட்டு கிடக்கக்கூடாது. இனி நமக்கு தேவை நம்ம ஒன்று சேரணும். நம்ம வெறுமனே யாருக்கும் தாக்கி பேசுறதுக்காகவோ இல்லை நம்மளே நிறைய பேர் சொல்றாங்க, நீங்க சாதி வெறியை தூண்டுறீங்க, சாதி வெறியை தூண்டுறீங்க. இது சாதி வெறி கிடையாது. சாதி வெறிங்கன்னா அது வேற கதை. இது பரதவர் அப்படிங்கிறது ஒரு தனி இனக்குழு. எல்லாருக்கும் தனித்தனி இனக்குழு இருக்கிறது போல பரதவர்களுக்கு சொல்லி ஒரு தனி இனக்குழுவே நாங்களா இருக்கிறோம். எங்களுடைய கலாச்சாரம், பண்பாடு, பாரம்பரியம் எல்லாமே கடற்புற வெளியுள்ள சமூகத்துக்கும் நாங்கள் மாறுபட்டு இருக்கிறோம். அதனால நாங்கள் என்ன ஒரு சின்ன அசைவுகள் செஞ்சாலும் அது மற்றவங்களுக்கு வன்முறையா தெரியுது. இனி ஒரு காலங்களில் நாங்கள் வந்துட்டு மற்றவங்களுக்கு சாதி வெறிய தூண்டலை, எங்களுடைய உணர்வு, நாங்கள் எங்களுடைய பாதுகாப்பை மீட்கிறதுக்காக நாங்கள் இந்த மாதிரியான ஒரு கூட்டங்கள் கூடி எல்லாம் செஞ்சுட்டு வரோம். ஒவ்வொரு ஊர்களையும் அடுத்த வருஷம்லாம் இதே போல எல்லா ஊர்களையும் இந்த மாதிரி நிகழ்வு நம்ம நடத்தணும். குருஸ் பெர்னாந்துக்கு நிகழ்வு எடுக்கிறோமா, ரோச் விக்டோரியாக்கு நிகழ்வு எடுக்கிறோமா, தொடர் கதையா ஐயா பாண்டியாபதி அவர்களுக்கு எடுக்கணும். தூத்துக்குடியில இருக்கு பாண்டியாபதியினுடைய இல்லம். அந்த இல்லம் எத்தனை பேருக்கு நம்ம இந்த அடுத்த தலைமுறைக்கு தெரியாத ஒரு சூழல் இருக்கு. தொடர்ச்சியா நம்ம இதை பத்தி பேசி ஆகணும். வரக்கூடிய காலம் நம்மளோட ஒற்றுமை, காலத்தின் தேவை நம்ம ஒற்றுமை கருதி நம்ம மக்கள் ஒன்னா இருந்து நம்ம சமுதாயத்தை மீட்டெடுக்கணும். நன்றி, வணக்கம்.
பாண்டியாபதி, பாண்டிய மன்னர்கள். நீங்க பாண்டிய மன்னர்களை கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆனா அதுக்கு பிந்தி நான் தான் பாண்டியாபதினு சொல்றதுக்கு இந்த தமிழ்நாடு முழுக்க எந்த ஜாதியும் கிடையாது. தேவர் இருக்காருங்க, கள்ளர் இருக்காங்க, அகமுடையார் இருக்கான், நாடார்கள் இருக்காங்க, பள்ளர், பறையர், எத்தனையோ ஜாதிகள் இருக்கு. ஆனா பரதவர்கள் மட்டும்தான் பாண்டியாபதி அங்கிற வார்த்தையை பயன்படுத்த முடியும். ஏன்னா அப்பம் பேரை புள்ளதான் போட முடியும். அந்த புள்ளைக்கு தான் அந்த தகுதி உண்டு. இன்னொருத்த அப்பம் பேரை நம்ம போட முடியாது. அப்போ பாண்டியாபதி அவன் தான் நம்ம தெக்குருஸ். அதனால பாண்டிய மன்னர்களுடைய வழி தோன்றல் பரதவர்கள் தான். எத்தனையோ போர் நம்மளுடைய இனத்தினுடைய அடையாளங்களை அபகரிக்க நினைக்கிறாங்க. கொற்கையே நான் தான் ஆண்டேன்னு சொல்றான். அதை வரலாறு வந்து என்ன செய்யுதுன்னா அதை பத்தி யாருமே பதில் கூட நம்ம சொல்ல முடியல. நமக்கான அடையாளங்களை நம்ம இழந்துகிட்டு இருக்கோம். அந்த அடையாளங்களை இழக்கக்கூடாதுங்கிறதுக்கு தான் மீண்டும் நம்ம பேசுறோம். முக்காணிங்கிற ஊரு இன்னைக்கு அழிஞ்சு போன ஊரா இருக்கலாம். ஆனா முக்காணிக்கு ஒரு முழுமையான அர்த்தம் வந்து சேர சோழ பாண்டியர்களுடைய ஆதி தோன்றல் உருவான இடம் தான் முக்காணி. அதனாலதான் காணிங்கிறது நிலம்.
அந்த 3 காணிகளும் பிரிஞ்சுதான் இன்னைக்கு சேர சோழ பாண்டிய மன்னர்களே உருவாச்சு. அந்த மூத்த குடி தான் இந்த பாண்டிய குடி. பாண்டிய குடி கொற்கை ஆண்டுச்சு. கொற்கையினுடைய பிந்தைய இடம் தான் புன்னக்காயலா உருவாச்சு. அந்த பாண்டியபதியின் பெயர்ல தான் இன்னைக்கு நினைவு கம்பம் நம்ம அமைச்சிருக்கோம் கூடுதாலையில. இந்த பாண்டியபதி தான் ஆங்கிலேயர்களை எதிர்த்து போரிட்ட வீரபாண்டிய கட்டபொம்மன், மருது சகோதரர்கள், ஊமைத்துரை, இப்படிப்பட்டவங்களுக்கெல்லாம் பொருளாதார உதவி, ஆயுத உதவி எல்லாம் செஞ்சாங்க. ஆனா நாம தொடர்ந்து இருட்டடிப்பு செய்யப்பட்டு இருக்கோம். நம்மளுடைய மன்னர்களை அரசாங்கமோ அரசியல்வாதிகளோ இதுவரைக்கும் தமிழ்நாட்டு பாடல் நூல்கள்லையோ வரலாற்றுலையோ பதிவு பண்ணல. புன்னக்காயல் கூட இத்தனை ஆண்டு காலத்துக்கு பிறகு இப்பந்தான் அச்சு கூடத்துக்கே உலக தமிழ்நாட்டிலேயே முதல் முதலா அச்சு கூட உருவான இடம்னு இப்பதான் பேரே சொல்லியிருக்கான். அப்போ கடந்த 60 ஆண்டுகளா நாம இருட்டடிப்பு செய்யப்பட்டிருக்கோம். தொடர்ந்து இருட்டடிப்பு செஞ்சுக்கிட்டே இருக்காங்க. இப்போ நம்ம பாண்டியன் யாருங்கிறது ஒரு பெரிய பிரச்சனையா இருக்கு. பாண்டியன் பரதவன் தான். பரதவனை தவிர வேற எந்த இனக்குழுவும் பாண்டியன்கிறத பேரை எடுக்க முடியாது. அதுக்குதான் பாண்டியாபதி. எவனாவது அப்படி ஒரு தைரியம் உள்ளவன் இருந்தா எந்த இனக்குழு இல்லையாது, உன் அப்பன் பேரை போட்டு பாண்டியாபதினு போடு. இப்பவும் ஏன் இனம் வாழ்ந்துகிட்டு இருக்கு பாண்டியாபதி. பாண்டியாபதிங்கிற ஒரு பேர்ல இன்னும் வரைக்கும் வாழ்ந்துகிட்டு இருக்கான். 52 வரைக்கும் இந்த பாண்டியாபதியினுடைய ஆட்சி இருந்துச்சு. கடற்கரை துறைகள் ஃபுல்லா எந்த அரசர்களுக்கும் கீழே இந்த பரதவர்கள் இருந்ததா சரித்திரமே கிடையாது. தன்னையே ஆண்டது இந்த பரதவ இனம் மட்டும்தான். மற்ற இனங்களை பிற மன்னர்கள் ஆண்டிருப்பாங்க, இந்த பரதவ இனம் ஆண்டிருக்கும். ஏன் இந்தியாவே ஆண்டது பரதம் தான். அதனாலதான் இந்த நாட்டுக்கு பாரதம்ங்கிற பேரு. நம்ம ஆடின ஆட்டம் தான் பரதநாட்டியம். நம்மளுடைய முத்துக்குளித்துறையில முத்துக்களை விற்பனை செய்யற நாட்கள்ல பரதவ பெண்கள் ஆடின ஆட்டம் தான் பரதநாட்டியம். இன்னைக்கு அந்த நாட்டியத்தை எவன் எவன்லாம கொண்டாடுறான். நம்மளுடைய அடையாளங்கள் ஒவ்வொன்றா மாறிக்கிட்டே இருக்குது. நாம அரசியலையும் வரலாற்றையும் மறந்துட்டோம். நாம என்னைக்கு கிறிஸ்தவர்களா மாறினோமோ அன்னைக்கு நமக்கு நம்மளுடைய பழைய அடையாளங்கள் மறந்து போச்சு. அதனால உறவுகளே, நாம ஒன்னும் மீனவர்கள் குடிகள், பல தொழில்களை செஞ்சவங்க. நாம மீனவங்கிற ஒரு அடையாளத்துல மட்டும் இருக்கக்கூடாது. பாண்டியாபதியை போல நம்ம ஒவ்வொருத்தனும் பேர் பெறணும். இந்த பாண்டியாபதி உங்களுக்கு சொல்லணும்னா ஒரு பெருமை மிகு ஒரு காரியத்தை செஞ்சார். இன்னைக்கு தூத்துக்குடி பனிமய மாதா ஆலயத்துல ஒரு தேர் ஓடுது. 5 வருஷத்துக்கு ஒரு முறையோ 10 வருஷத்துக்கு ஒரு முறையோ தங்க தேர் இழுக்கிறாங்க. அந்த தங்க தேரை கெட்டுறதுக்காக அவருடைய பொருளாதாரத்தை கொடுத்து அவர் செஞ்சார். கிறிஸ்தவ மதத்தின் மேல ஒரு மாறாத பற்று கொண்ட அந்த மாமன்னன். ஆனா அதுக்கு பிறகு கிறிஸ்தவமே அவரை மறந்துட்டு அங்க சென்ட் மேரிஸ் காலேஜ் இருக்குது, லசால் பள்ளி இருக்குது, பிரான்சிஸ் சேவியர் ஸ்கூல் இருக்கு, எத்தனையோ ஸ்கூல்கள். தூத்துக்குடியே பரவனுடைய கோட்டை தான். அத்தனை நலங்களும் நம்மளுடைய நலங்கள். முன்னாடி நான் சொல்லுவாங்க, தூத்துக்குடியில எந்த நலம் யார் வாங்கினாலும் சரி, கைத்தான் பர்னாந்தனுடைய பேர் தான் மூலப்பத்திரத்துல இருக்குமா. அப்போ அந்த சொத்து புல்லா இவங்கிட்ட தான் இருந்திருக்கு. மூலப்பத்திரம் பார்த்தா கைத்தான் பர்னாந்தில தான் இருக்கு. கைத்தான்னா நம்ம பெரியதாலையினுடைய பூர்வீக குடிகள். நம்ம ஊர்ல கூட கைத்தான் குடும்பத்தை சேர்ந்தவங்க இருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் நான் அவங்களெல்லாம் வாழ்த்துறதுல பெருமைப்படுறேன். ஏன்னா அப்படி பெருமை மிகு வழித்தோன்றல்கள் வாழ்ந்த ஊரு. அப்படி நம்ம நிலங்களை எல்லாம் எவன் எவன் இல்லாம எடுத்து இன்னைக்கு அவன் அரசாள்றான். அதனால நாம உணரணும், ஒற்றுமை ஆகணும். எவனுக்காண்டோ நம்ம வந்து சப்பரம் தூக்குனது போதும், நம்ம ஆட்களுக்காண்டி சப்பரம். யாருனாலும் நின்னுங்க, உங்களுக்காண்டி நிற்போம். நமக்குள்ள எந்த பிரிவும் வேண்டாம், ஒற்றுமையா இருங்க. கடற்கரைகள் எல்லாம் ஒண்ணு சேரணும், கொடி பறக்கணும். பரதவன் எவன் எந்த கட்சியில நின்னாலும் சரி, திமுக, அதிமுக, நாம் தமிழர், பாஜக, காங்கிரஸ், எதுல நிக்கட்டும், பரவனுக்காண்டி வேலை செய்வோம். அதனால இந்த பாண்டியாபதியினுடைய நினைவு நாள்ல இதை ஒரு நம்ம சபதமாவே ஏற்போம். அந்த பாண்டியாபதி சும்மா லேஸ்பட்ட ஆள் கிடையாது. கடற்கரை இளைஞர்களை எல்லாம் ஒன்று சேர்த்த புரட்சி படைக்கு ஒரு தலைவனா இருந்தவர். அப்பேற்பட்ட மாபெரும் வீரன். அந்த மாபெரும் வீரனுடைய நாள்ல நம்ம சபதம் ஏற்று ஒற்றுமையா இருக்கணும். நம்மளுடைய அரசியல் களத்தை ஆரம்பிக்கணும். எத்தனையோ கட்சிகள் இருக்கட்டும், அவங்ககிட்ட நம்ம காரியங்கள் சாதிச்சுக்கிறோம். இன உணர்வோட நம்ம ஒற்றுமையா இருந்திருக்கணும். தொடர்ந்து பயணிப்போம். உங்களுடைய அன்புக்காக நாங்கள் காத்திருக்கோம்.